சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு ஒவ்வொரு பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே எதிர்நோக்கக்கூடிய பகுதி, வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது psychology, education, GK, Tamil eligibility test. So இதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜுங்கிறது நம்முடைய சுபி லெஜெண்டரி எஜுகேஷனுங்கிற மொபைல் ஆப்ஸில் வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு இந்த தேர்வானது ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் 2 மாதிரி தேர்வுகள் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சூழ்நிலையில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது மாதிரி தேர்வை நம்ம எதிர்நோக்கிறோம். ஸோ இந்த தேர்விற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரில் நீங்கள் பேஜஸ்குள்ளே போய் ஸ்டடி மெட்டீரியலுங்கிற ஃபோல்டரில் போனீங்கன்னா உங்களுக்கு அதில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பிடிஎஃபாக கொடுத்துருக்குறோம். ஸோ ஆன்லைன் மெட்டீரியலாக அதை நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையானது எங்களுக்கு பிரிண்டட் மெட்டீரியலாக வேணுங்கிறது. நேற்று உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருப்போம். ஸோ நம்மளுடைய மெட்டீரியல் எப்படி நம்ம தயார் பண்ணியிருக்கோம், அதனுடைய சாம்பிள் ஆன்லைனில் எப்படி சாம்பிள் பார்க்கணும், ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கூட அந்த வீடியோ லிங்க் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் என்ன செய்யலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அது போக தற்பொழுது வந்து இந்த தேர்வுக்கு மிகவும் வந்து தன்னையே வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைத்து கொண்டு பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதிக பேர் இருக்கிறீங்க. ஸோ அவர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலுங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 6 புத்தகங்களை ஃபாலோ பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடிய சைக்காலஜிக்கு மட்டும் இப்போ நம்ம டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். அதில் இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடிய புத்தகம் கிட்டத்தட்ட 130 பக்கங்களை உடையதை உங்களுக்கு அதனுடைய பிடிஎஃப்பை நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ அந்த பிடிஎஃப்பை எப்படி நம்ம எடுக்கணும், இந்த டெஸ்ட் குரூப்பில் எப்படி நம்ம ஜாயின் பண்ணிக்கணும், போர்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம கவர் பண்ணணும், ஸோ அதுதான் இந்த வீடியோவினுடைய கான்செப்ட். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய சுபிக்குழுவில் முதல்ல உங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருந்தோம், பேஜ் கோடு கொடுத்தோம். பேஜ் கோடு கொடுத்து ஜாயின் பண்ண சொல்லியிருந்தோம். அடுத்து ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுங்க, நானே ஆட் பண்ணிடுவேன்னு சொல்லி உங்களுக்கு ஆட் பண்ணி தேர்வை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் குரூப்பில் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 576 ஆசிரியர்கள் இணைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னியும் நிறைய ஆசிரியர்கள் எங்களை இணைங்க அப்படின்னு சொல்கிறதுனால உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பானது நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பை பொறுத்த வரைக்கும் இந்த இருக்குது. ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சுபி ட்ரீம்ஸ் 2025 டீம் சொல்லி வாட்ஸ்அப் குரூப் உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஸோ இந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி, அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனலில் போஸ்ட்டுங்கிற பகுதியிலையும் கொடுத்துருக்குறேன். ஸோ உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் எனக்கு இண்டிவிஜுவலாக நீங்கள் மெசேஜ் கொடுத்தும் என்ன செஞ்சுக்கலாம், இந்த வாட்ஸ்அப்போட லிங்கை வாங்கிக்கலாம். லிங்கை வாங்கி அந்த லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது உங்களுக்கு ஜாயிண்ட்டுக்கான டீட்டெயில் ஃபுல்லாமே கொடுத்துருப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டைரெக்டாக நம்ம போய் அதில் வந்து ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம PGTRB எக்ஸாமுக்கு தயாராகிறவங்களா. ஸோ எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணிட்டு தான். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தன்னைத்தானே வருத்தி கொண்டு எப்படி இந்த ஆண்டு அரசு பணிக்கு செல்லணும்னு சொல்லி முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுனால நம்மளாக தான் நானாக தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்மிட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் ரிக்வஸ்ட்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துட்டிங்கன்னா எனக்கு ரிக்வஸ்ட் வந்துடும். என்னுடைய ஃப்ரீ டைமில் தான் உங்களை வந்து நான் ஆட் பண்ண முடியும். ஸோ நீங்களாக போய் அதில் ஆட் பண்ண முடியாது. வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு உங்களுடைய ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிவ்யூன்னு இருக்குது இல்லையா? ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான் அதை பார்த்து செக் பண்ணி ஓகே கொடுத்த பிறகு உங்களுக்கு சுபி ட்ரீம்ஸ் 2025ங்கிற குரூப் விசிபிள் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த குரூப்பில் உங்களுக்கு எக்ஸாம் குறித்த அனைத்து தகவல்களுமே நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த குரூப்பில் வாரத்தில் 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் உங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்கிறோம், இந்த மொபைல் ஆப்ஸில் எப்படி ஜாயின் பண்ணணும், டெஸ்ட்டு எப்படி எழுதணும், டெஸ்ட்டுக்கான போர்ஷன் என்ன, ஸோ ஒவ்வொரு பகுதியுமே உங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இப்போ முதல் நான் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ இதுலேயே தெரியும் சுபி குழுவினுடைய இந்த PGTRB எக்ஸாமுக்கு எப்படி ஜாயின் பண்ணணும், பேஜ் கோடுன்னு சொல்லி இந்த பேஜ் கோடு கொடுத்துருக்கேன் இல்லையா? பேஜ் கோட் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன், பேஜ் கோட் கொடுத்துருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கீழே வீடியோ லிங்க், யூடியூப்போட லிங்க் கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி எப்படி நம்ம ஜாயின் பண்ணணுங்கிறது இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணிடுறீங்க. ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த இருக்குது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸு, சரிங்களா? ஸோ இந்த மொபைல் ஆப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிடுறீங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு சரிங்களா? அதில் கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ்ன்னு இருக்கும். ஸோ ஹோம் பேஜஸ்ன்னு இருக்கக்கூடியதில் வந்து நம்ம என்ன செய்கிறோம், பேஜஸ்ங்கிறத கிளிக் பண்ணுறோம். சரிங்களா? இந்த இருக்குது. ஸோ நீங்கள் மொபைல் ஆப்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இருக்குது பேஜஸ். ஸோ இந்த பேஜஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்கிறீங்க, கிளிக் பண்ணுறீங்க. பேஜஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பேஜஸில் இருந்தோம்னா நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், அந்த பேஜஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு காட்டும். கீழே பாருங்கள், இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குதா, இந்த இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணுறீங்க. ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ண என்டர் பேஜ் கோட் கேட்குதா? என்டர் பேஜ் கோடுங்கிறதுல தான் இந்த பேஜ் கோடை நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ அது ஸ்மாலில் இருக்குதா, கேப்ஸில் இருக்குதா, நம்பரில் இருக்குதா, கேப்பு விட்டுருக்குதா, எல்லாம் கேப்பே விடக்கூடாது. அதே மாதிரி இருக்கிறது ஃபுல்லாமே ஸ்மால் லெட்டர். சரிங்களா? ஸோ இதை அப்படியே நீங்கள் என்ன செய்றீங்க, கொடுத்துட்டு, சரிங்களா, பேஜ் கோடு கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஓகேங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட் வந்துடும். சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுடைய பணி. பேஜ் கோட் சக்ஸஸ்ஃபுல் சப்மிட்டட்னு வந்துடும். அடுத்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண ஆரம்பிச்சிடலாம், உங்களுடைய ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன ஆயிருக்கும், ரிக்வஸ்ட் வந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம மொபைல் ஆப்ஸ் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோம்னா இங்கே பாருங்கள், ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் ரிக்வஸ்டட்னு இருக்கு இல்லையா, 2 பேர் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே கொடுத்துட்டேன்னா இந்த குரூப் விசிபிள் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, அந்த பேஜஸ் இருக்குது இல்லையா, ஸோ இந்த இருக்குது சுபி ட்ரீம்ஸ் 2025. இந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஓவர் வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட், so ஒவ்வொரு ஃபோல்டருமே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு மொபைல் ஆப்ஸு இப்போ பாருங்கள், பேஜஸ் இதில் காட்டுது இல்லையா, இதில் காட்டக்கூடிய மொதல் பேஜஸை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டேன்னா மேலே பாருங்கள் ஓவர் வியூ இருக்கா, அடுத்த தள்ளுறோம் அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட், அனௌன்ஸ்மெண்ட், டெஸ்ட் இருக்கா. இந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் நம்ம இது வரைக்கும் டெஸ்ட் கொடுக்கல, அதனால நோ டெஸ்ட்னு இருக்குது. இதில் நம்ம கொடுக்கக்கூடிய ஆன்லைன் டெஸ்ட்டு ஃபுல்லாக வந்துடும். அடுத்து நம்ம வீடியோ கிளாஸஸ் கொடுத்தா இது, லைவ் கிளாஸஸ்னால் இது, ஸ்டடி மெட்டீரியல் கிளிக் பண்ணோம்னா மெட்டீரியல் ஃபுல்லாமே இதில் இருக்கும், நீங்கள் ஓப்பன் பண்ணி படிச்சுக்கிற மாதிரி. ஸோ அந்த பேஜஸை நீங்கள் என்ன செய்யணும், கிளிக் பண்ணணும். பேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ் இருக்குது. இந்த டெஸ்ட்டு, ஸ்டடி மெட்டீரியல் இதில் போய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், ஸ்டடி மெட்டீரியலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணக்கூடிய மெத்தடு. இது வரைக்கும் நம்ம பேஜ் கோடு கொடுத்து அதே மாதிரி நம்மளாக ஆட் பண்ணி எல்லா ப்ராசஸும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. அதில் நான் பேஜஸ் கோடு வாரத்துக்கு 2 நாள் 3 நாளுக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த பேஜஸ் கோடை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணி டெஸ்ட்டு, ஸ்டடி மெட்டீரியல் அந்த ஃபோல்டரில் போய் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் சிலபஸ்ங்கிறத கொடுக்குறீங்க. நம்ம பல வீடியோக்கள் யூடியூப்பில் கொடுத்துருக்கோம். யூடியூப்பில் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ டெஸ்ட் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான தகவலை ஃபுல்லாக நம்ம யூடியூப்பில் தான் கொடுக்குறோம். காலையில் எந்திரிக்கிறோமா, யூடியூப்பில் என்ன கொடுத்துருக்குறாங்க, ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். நைட்டு உறங்குவதற்கு முன்பு என்ன தகவல் கொடுத்துருக்கோம் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அடுத்து ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கொண்டு போங்க. முதல்ல நம்ம என்ன செய்கிறோம், சைக்காலஜி, தமிழ், ஹிஸ்ட்ரி இந்த பாடத்திற்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மற்ற பாடத்திற்கு ஒன் பை ஒன்னாக நம்ம அடுத்து ஆரம்பிச்சிருவோம். ஸோ இதுதான் நம்மளுடைய டீட்டெயில். இப்போ இந்த சைக்காலஜி மெட்டீரியலை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், பிடிஎஃப்பை நீங்கள் பிரிண்ட் எடுத்து படிக்கணும். அப்போ அதற்கு என்ன பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணுறீங்க. உங்களுடைய மொபைல் ஆப்ஸில் கீழே பார்த்தீங்கன்னா ஹோம், பேஜஸ் ஒவ்வொரு ஃபோல்டருமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுருக்கிறோம், ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இருக்குது இல்லையா? ஸோ இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், ஹோம் இருக்குது, பேஜஸ், ஸ்டோர், சார்ட்டுன்னு இருக்கு இல்லையா? இந்த சார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணுறீங்க. சார்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் என்னென்ன பேஜில் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேஜுக்கான whatsapp Group மாதிரியே ஒரு குரூப் விசிபிள் ஆகும். சரிங்களா? சார்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் என்னென்னதை கிளிக் பண்ணியிருக்கீங்களோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா whatsapp Group மாதிரியே ஒரு குரூப் விசிபிள் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சுபி ட்ரீம்ஸ் இந்த இருக்கு இல்லையா, சுபி ட்ரீம்ஸ். இந்த சுபி ட்ரீம்ஸ் குரூப்பை ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு PGTRB psychology part 1 PDF சொல்லி ஒரு PDF உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்ட் 2 PDF, எஜுகேஷனுக்கு PDF 1 by 1 நம்ம அடுத்து கொடுப்போம். ஸோ இந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா தகவலும் கிட்டத்தட்ட 129 பக்கங்களை உடையது உங்களுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன், ப்ரொவைட் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? ஸோ இதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, ஓப்பன் பண்ணிடுறீங்க. ஓப்பன் பண்ணிட்டு இதனுடைய கண்டென்ட்டை நம்ம பார்க்கும் பொழுது, சரிங்களா, இதனுடைய கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ என்ன கண்டென்ட் கொடுத்துருக்கோம், எஜுகேஷனல் சைக்காலஜிக்கான கண்டென்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தகவல்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நான் என்ன செஞ்சுருக்கேன், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அலகு 1 வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் டு சைக்காலஜி, உளவியல் ஒரு அறிமுகம். ஸோ அதே மாதிரி ரெண்டாவது யூனிட்டு ஒவ்வொரு கண்டென்ட்டும் அதுக்கான சப்டாபிக் எல்லாமே கிரியேட் பண்ணி 129 பக்கங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்ட்டுங்கிற மெத்தடில் உங்களுக்கு எல்லா தகவல்களுமே இதுக்குள்ள எஜுகேஷனுக்கு இல்லாமல் சைக்காலஜிக்கு மட்டும் எல்லா தகவலும் இதுக்குள்ளே இருக்கும். சைக்காலஜிக்கு இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இது நமது குழு நண்பர்களுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய. ஸோ இதை ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
சரிங்களா? இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3 டாட்டை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிட்டு ஷேருங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கும், இல்லை டவுன்லோடு இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை ஷேருங்கிற ஆப்ஷனில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இது பிரிண்ட் எடுக்கக்கூடிய மெத்தடில் நம்ம கொடுக்கக்கூடியது. ஸ்டடி மெட்டீரியலில் இருக்கக்கூடியது பிரிண்ட் எடுக்க முடியாது, ஆன்லைன் மெட்டீரியலாக உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணக்கூடியது. ஸோ சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான மேஜராக இருக்கட்டும். ஸோ ஒவ்வொரு பகுதிக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் இந்த பேட்டர்னில் தான் கொடுப்போம். நீங்கள் அந்த ஸ்டார்ட் ஆப்ஷனுக்குள்ளே போய் பிரிண்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பில் மெட்டீரியலை பயன்படுத்திக்கலாம். இது போக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செய்கிறோம், கொரியர் நம்மளுடைய மெட்டீரியலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு கொரியர் கொடுக்குறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே சார்ட் ஆப்ஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஸ்டோரை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாத்திற்கான லிங்க்கு, ஆன்லைன் ரேட் எல்லாம் கொடுத்துருப்பேன். அதில் சைக்காலஜிக்கு இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மெட்டீரியல் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ இதை நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்குற பட்சத்தில் 1000 ருபீஸ் வரும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்னு ஒரு பகுதி இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஃபுல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். சாம்பிள் நீங்கள் பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்தில் ஆன்லைனில் வாங்கிக்கலாம், இல்லை கூகுள் பே, ஃபோன்பே மெத்தடில் கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சைக்காலஜிக்கு இதை மட்டும் நீங்கள் பாருங்கள், வேறு எதையுமே பார்க்க வேண்டாம். அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம திரட்டி ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.